Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இப்போ இந்த வ- வார்த்தையை கேட்கிறவர்களுக்கு அஹ், கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அஹ், என்ன ஒரு ஆறுதலான மெசேஜ் இல்லையே, இவ்வளோ தூரம் இவ்வளோ ஹார்ட்டாக மெசேஜ் கொடுக்கணுமான்னா, இது கடைசி காலம். இந்த கடைசி காலத்தில் கர்த்தர் நம்மக்கிட்ட என்ன விரும்புகிறாரு, அவர் வருகையில நம்ம எடுத்துக்கொள்ளப்படணும்னா அவர் நம்மக்கிட்ட என்ன விரும்புகிறாரு அப்படிங்கிறது. அதே இது அவருக்கு பிரியமில்லாத வாழ்கிறவங்களுக்கு என்ன சம்பவிக்கும், இதைத்தான் இந்த நாட்கள்ல கர்த்தர் வ- பேச போறாரு. அதே மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இப்பொழுதே கோடாரியானது மரங்களின் வேரருகே வைத்திருக்கிறது. கோடாரியானது மரங்களின் வேரருகே வைக்க வைத்திருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். இந்த நாட்கள்ல கர்த்தர் பேசுகிற வார்த்தை இதுதான். நல்ல ம கனி கொடுக்கணும். கனி நல்ல கனிகள் இந்த நாட்கள் நம்ம கொடுக்கணும். என்ன இது கடைசி காலம். இந்த காலங்கள் நம்ம நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இல்லை என்றால் இல்லை என்றால் அதுக்கு முந்தின சென்டென்ஸ்ல நம்ம பார்த்தோம், கோடாரியானது மரங்களின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு ஆவிக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்னொரு வசனத்துல கூட இருக்கும், ஆஹ் அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள், உலகத்தின் முடிவிலே தேவதூதர்கள் வந்து அறுப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வேதவசனம் இருக்குது. மரத்தின் அருகே கோடாரி வைக்கப்பட்டிருக்கிறது, ரெடியாக இருக்கிறது, ரெடியா இருக்கிறது அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இந்த பூமிக்குரிய வாழ்க்கை, நம்ம இந்த பூமியில வாழ்கிறோம். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை நம்ம வாழும் பொழுது இந்த உலகம் நம்மளை ஈர்க்க பார்க்கும். இந்த உலகத்தில் உண்டான இச்சைகள் நம்மளை ஈர்க்க பார்க்கும். உலகத்தில் உண்டான பெருமைகள் நம்மளை ஈர்க்க பார்க்கும். இந்த மாதிரிப்பட்ட அசுத்தங்கள் நம்மளை ஈர்க்க பார்க்கும் பொழுது நம்ம அதை விட்டு விலகி ஓடணும். விலகி ஓடாத பட்சத்தில் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா அறுவடை நடக்கும். என்ன அறுவடை நடக்கும்னா, ரெண்டு அறுவடை உண்டு. ஒன்று ஆஹ், நல்ல கதிர்களை அறுக்கக்கூடிய அறுவடை, இன்னொன்று களைகளை அறுக்கக்கூடிய அறுவடை. இரண்டு அறுவடைகள் உண்டு. இந்த இரண்டு அறுவடைகளுமே அறுவடை தான். ஆனால் இந்த அறுவடையின் பிறகு நாம் எங்கே களஞ்சியத்தில் சேர்க்கப்படுகிறோமா, இல்லை பதறா குப்பையா தூக்கி எறியப்படுகிறோமா? ரெண்டு விதங்கள் இருக்குது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, மரத்தின் அருகே வேறு கோடாரி வைக்கப்பட்டு தான் இருக்கிறது. அது ம், இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நாட்களிலிருந்து கோடாரி மரத்தின் அருகே வேறு வேறு அருகே வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால நம்ம வாழ்க்கையில நம்மகிட்ட நல்ல கனி இல்லை, நம்ம கர்த்தருக்கு பிரியமா வாழலை அப்படின்னா வெட்டுண்டு எங்க போடப்படுவோமா? அக்கினியிலே போடப்படுவோம். அக்கினினா நரகத்திலே போடப்படுவோம் என்று வேதவசனம் சொல்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம நினைச்சிட்டு இருக்கிறோம், ச கர்த்தருடைய வருகை இன்னும் ரொம்ப நாள் இருக்குது, அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்து செய்கிற பாவத்தெல்லாம் செஞ்சுட்டு கர்த்தர்ட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம மன்னிப்பு கேட்டு பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போயிடலாம், நம்ம இவ்வளோ நிர்விசாரமாக நம்ம இருப்போமானால் தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள முடியாது, தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள முடியாது. கர்த்தர் நிறைய இந்த கடைசி காலத்துல நிறைய பேரை கொண்டு வர இந்த உலகத்தின் முடிவுக்குள்ள காரியங்களை பேசி கொண்டு இருக்கிறார். அநேகரை கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். மற்றவங்கள் ஆசீர்வாதம் அது இது அதெல்லாம் அதெல்லாம் நமக்கு அதுக்குள்ள போக வேண்டாம். ஆனால் கர்த்தர் நிறைய உண்மையான பரிசுத்தவான்களை கொண்டு இந்த உலகத்தின் முடிவை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தின் முடிவிலே மரத்தின் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது கோடாரி, மரத்தின் வேர் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க கனி கொடுக்காத வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா வெட்டுண்டு அக்கினிலே போடப்படுவீர்கள் என்று வார்த்தை சொல்கிறது. மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது மத்தேயு பதினைந்து எட்டு ஒன்பது. இதுல வந்து கர்த்தர் வந்து சொல்லுகிற காரியம், இந்த ஜனங்கள் தங்கள் நா வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து, வாயினால். இப்போ வந்து நிறைய கூட்டங்கள் நடக்கிறது. கன்வென்ஷன் கூட்டம், உபவாச கூட்டம், விடுதலை கூட்டம், ஆசீர்வாத கூட்டம், கட்டுகளை உடைக்கும் கூட்டம், இப்படி அநேக கூட்டங்கள் நடக்கிறது. ஆனால் அந்த கூட்டங்களில் எல்லாம் எப்படி தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள், எப்படி தேவனை ஆராதிக்கிறார்கள்னா வாயினால். அவர்களுக்கு தேவை என்னன்னா அற்புதம், அதிசயம். இதுதான் என்ன ஜனங்களுக்கு அவர்கள் இதுக்கு பின்னாடி தான் போய் கொண்டு இருக்கிறாங்களே தவிர்த்து தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வது எப்படி என்று அவர்களுக்கு அறிவில்லை. அந்த அறிவை கற்றுக் கொடுக்கவும் இன்னைக்கு ஊழியக்காரர்களுக்கு முடியல. ஏன்னா உங்களுக்கு கர்ப்ப பையில கட்டி இருக்குதா, இன்றே மறைய போகுது, வாருங்க கூட்டத்துக்கு, விடுதலை பெருவிழாவுக்கு வாங்க, இப்படி கூப்பிடுறார்களே தவிர்த்து உங்களை நாங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்துகிறோம் என்று என்றைக்காவது ஒரு தலைப்பு வைத்து ஒரு கன்வென்ஷன் நடந்திருக்கா? கர்த்தருடைய பிள்ளைகளை ஆராய்ந்து பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள். இது பரலோக ராஜ்யத்தை, பரலோக ராஜ்யத்தில் ஆத்துமாக்களை சேர்க்கும் கூட்டம். எல்லாரும் கடந்து வாங்கினா வரமாட்டாங்க, வரமாட்டாங்க. அதனாலதான் ஊழியக்காரங்க ஞானமா செயல்படுறாங்க. ஆசீர்வாத பெருவிழான்னு வச்சா வந்துருவாங்க எல்லாரும். கட்டுகளை உடைக்கும் கூட்டம்னா எல்லாரும் வந்துருவாங்க. ஆனால் இது பரலோகத்தில் ஆட்களை சேர்க்கக்கூடிய, ஆத்துமாக்களை சேர்க்கக்கூடிய கூட்டம். எல்லாரும் வாங்கன்னா எத்தனை பேர் வருவாங்கன்னு ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு பார்த்தா தெரியும். ஆனா இந்த நாட்களில் அற்புதத்துக்கு பின்னாடி போய் கொண்டிருக்கிறார்கள். அங்க என்னன்னா தங்கள் நாவினால், தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்துன்னு ஆண்டவர் சொல்றாரு. தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். இயேசுவே நீர் நல்லவர், வல்லவர், பெரியவர், உன்னதர், பரிசுத்தர் எல்லாமே சொல்றாங்க. இதெல்லாம் எங்க இருந்து வருதுன்னா அவருடைய உதடுகளினால் வருகிறது. ஆனால் அவருடைய இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. தேவன் சொல்லுகிறார் இதை. நீங்க உதட்டினால். அதான் இந்த நாட்கள்ல நான் கர்த்தருடைய பிள்ளைகளை தெளிவாய் நான் சொல்லுகிறேன். அற்புத அடையாளங்களுக்கு பின்னாடி போய் கொண்டிருக்கிறீர்களா?
பரலோக ராஜ்யத்துக்கு ஆத்துமாக்களை எப்படி ஆதாயப்படுத்தணுங்கிறத ஊழியக்காரங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். சும்மா ஆசீர்வாத பெருவிழா இந்த மாதிரிப்பட்ட பெருவிழா எல்லாம் நீங்க வைக்கிறீங்க, அங்க வந்து எத்தனை ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுறாங்க? ஏதோ ஒரு நாட்டுல நாங்க இன்னைக்கு செய்தியில பார்க்கும்போ அஞ்சு லட்சம் மக்கள் ஒரே கூட்டத்துல சேர்ந்து தேவனை ஒரு எழுப்புதலை கட்டளையிட்டு தேவன் அந்த இடத்துல தேவனை ஆராய் ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம தமிழ்நாட்டுல இந்தியால அப்படி எத்தனை எழுப்புதல் கூட்டங்கள் நடக்க போகுது? நடக்கணும்னு தான் தேவன் விரும்புகிறாரு. இப்படி கன்வென்ஷன்லாம் வச்சு இப்படி எழுப்புதல் கூட்டம் எழுப்புதல் கூட்டம் வைக்கிறாங்க. ஆனா அங்க எழுப்புதல் ஏன் காணும்னா உதடுகளினால் தேவனிடத்தில் சேருகிறார்கள், ஆனால் அவருடைய இருதயமோ தேவனுக்கு விலகி இருக்கிறது. தங்கள் சுய காரியங்களுக்காக, தங்களுடைய சுய மகிமைக்காக கூட்டங்கள் நடத்தி ஊழியக்காரர்கள் எல்லாம் ஒன்றிணைக்கிறார்கள். நான் ஒன்று கேட்கிறேன், ஒரு ஊழியக்காரர் வந்து பிரசங்கம் பண்ணி, பழைய மிஷினரிமார்கள் ஒரு ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணி எத்தனையோ லட்சம் மக்கள் வந்து எழுப்புதல் கண்ட நாட்கள் எல்லாம் உண்டு. அந்த எழுப்புதெல்லாம் இப்போ இல்லை. ஏனென்றால் ஏனென்றால் கர்த்தர் இந்த வார்த்தையை நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி, இந்த பிரசங்கத்துக்கு நான் உட்கார்றதுக்கு முன்னாடி கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுத்தார். என்ன கொடுத்தார் அப்படின்னா, ஏன் நம்மளுடைய நாட்டில் எழுப்புதல் இல்லை என்றால் தன்னுடைய சுயத்துக்கு சாகாத ஊழியக்காரர்களின் நாட்களில் எழும்பியிருக்கிறார்கள். தன்னுடைய சுயத்துக்கு சாக வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். நீங்கள் த உங்களுடைய சுயத்துக்கு செத்து ஊழியம் செய்து பாருங்களேன். உங்களுடைய மாமிசத்தை நீங்கள் மறைத்து பலிபீடத்தில் ஏறி நீங்க கர்த்தருடைய வார்த்தை கொடுத்து பாருங்க, எழுப்புதல் உண்டாகும், எழுப்புதல் உண்டாகும். அந்த காலத்துல மிஷினர்கள் அப்படித்தான் பண்ணாங்க. தன்னுடைய சுயத்தை மறைத்தார்கள், தன்னுடைய மாமிசத்தை அடைத்தார்கள், அடக்கினார்கள், அடக்கிட்டு எழும்பி நின்று பிரகாசித்தார்கள். அப்பொழுது எழுப்புதல் உண்டானது. இப்ப எல்லாம் எத்தனை கன்வென்ஷன், எத்தனை எழுப்புதல், எத்தனை கூட்டங்கள் வைங்க, அங்க எழுப்புதல் உண்டாகுதா? அந்த நேரம் இப்படி கண்ணீர் வடியுது, பாவத்துக்கு வேண்டி இப்படி கண்ணீர் வடிக்கிறாங்க, அவ்வளவுதான். அதுக்கு அடுத்த நிமிஷமே அந்த பாவத்துல தான் முழுகுறாங்க மக்கள். இல்லை, முதலாவது ஊழியக்காரர்கள் மனம் திரும்ப வேண்டும். ஊழியக்காரர்கள் மாமிசத்துக்கு சாக வேண்டும். ஊழியக்காரர்கள் தன்னுடைய மாமிசத்தை மறைக்க வேண்டும், மறைத்து பலிபீடத்தில் ஏற வேண்டும். தன்னுடைய மகிமை பலிபீடத்தில் காட்டாதீர்கள், தேவ மகிமையை காட்டுங்கள். அப்பொழுது அந்த இடத்தில் கர்த்தர் இறங்கி வருவார். அங்க ஒரு எழுப்புதல் உண்டாகும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் நாட்கள் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களுடைய மகிமை மறைங்க, இயேசுவை வெளிப்படுத்துங்க, இயேசு கிறிஸ்துவை நீங்க வெளிப்படுத்துங்க. இந்த நாட்கள் அநேகர் அப்படி வெளிப்படுத்துறது கிடையாது. அப்புறம் ஆண்டவர் சொல்றார் பாருங்க, மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, அதுக்கு முந்தின வசனத்துல சொல்லியிருக்கிறாரு, தன் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவருடைய இருதயம் எனக்கு விலகி இருக்கிறது. அடுத்த வசனம், மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான் என்றார்.
எப்படி மனுஷனுடைய கற்பனைகள். அதான் நான் ஒரு காரியம் கர்த்தர் உணர்த்துறாரு. இந்த புதிய ஏற்பாட்டு, பழைய ஏற்பாட்டின் காலம் முடிந்து விட்டது. இப்போ புதிய ஏற்பாட்டை தேவன் நமக்கு கட்டளையிட்டு கட்டளையிட்டு இருக்கிறார் நமக்கு. ஆனாலும் சில சபைகள்ல இந்த பழைய ஏற்பாட்டின் சடங்காச்சாரம், அதான் மனுஷனுடைய கற்பனைகள், இதை சபைக்குள்ள கொண்டு திணிக்கிறாங்க. இதை சபைக்குள்ள கொண்டு திணிக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை கேர்ஃபுல்லா இருந்துக்கணும், கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். கர்த்தர் சொல்லிக்கிட்டாரு, கர்த்தர் சொல்லிட்டாரு, நீங்க வெளி ஆசனங்கள் எல்லாம் நீங்க சுத்தப்படுத்துறீங்க, ஆனா உங்க உள்ளம் ஆயத்தினால அக்கிரமத்தினால் நிறைந்திருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நல்ல வெள்ளையும் சொல்லையுமா வெளியில போறது, சபையில வெள்ளையும் சொல்லையுமா போட்டு இருந்து ஆராதிக்கிறாங்க. ஆனா உள்ளத்துல கேடான அருவருப்பான கிரியைகள் இருக்கிறது. தேவன் இதை அருவருக்கிறார், அருவருக்கிறார். மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாயா தேவனுக்கு ஆராதனை செய்யாதீங்க. இந்த நாட்கள் எல்லாம் நினைச்சிட்டாங்க, நாங்க தான் பரலோகம் போவோம். நான் அப்படி சொல்றவன் போக மாட்டான், நான் தான் போவேன் அப்படின்னு சொல்றவன் போக மாட்டான். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்காய் பரிசுத்தமாய் வாழ்ந்து நீங்க எங்க இருந்தாலும் தேவனுக்காய் நீங்கள் உண்மையாய் பக்தி வைராக்கியமாய் வாழ்ந்து தேவனுக்காய் எழும்பி பிரகாசித்தீர்கள் என்றால் பரலோகம் உங்களுக்காக திறக்கப்படும், திறக்கப்படும். அல்லாத மனுஷன் சொல்லுவான், நீ இந்த சபையில இருந்தா தான் பரலோகம் போவ, அந்த சபையில இருந்தா நீ பரலோகம் போக மாட்ட, நீ இங்க இருந்தா தான் போவ, அங்க இருந்தா போக மாட்டே, நம்பாதீங்க. அதெல்லாம் வீணான மனுஷனுடைய உபதேசங்கள், மனுஷனா கற்பனை பண்ணி உபதேசிக்கிற உபதேசங்கள். பெண்கள் உபதேச உபதேசிக்க கூடாது, பெண்கள் பலிபீடத்துல ஏறக்கூடாது, பெண்களுக்கு தேவன் அந்த அனுமதியை கொடுக்கல, இப்படியெல்லாம் சபைகள்ல போதிக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, கடைசி நாட்களில் என் ஊழியக்காரர் மேலும் என் ஊழியக்காரிகள் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று தேவன் சொன்னார். எப்படி ஊழியக்காரன் மேலும் ஊழியக்காரி மேலே ஊற்றுவேன் சொல்லியிருக்கிறார். அது என்ன? அப்ப அந்த ஊழியக்காரி யாரு? பெண்களை மட்டம் தட்டி வைக்கிறது சபைகளிலே. உலகத்தான் செய்யறது மாதிரி சபைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, ரொம்ப கவனமாக, நான் தான் போவேன், நாங்க தான் பரலோகம் போவோம்னு சொல்ற கூட்டத்தை கூட்டத்தை நம்பாதீங்க. ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழும்போது ஒரு உவமை சொன்னார். ஆயக்காரன் பரிசேயன் ரெண்டு பேரும் போய் ஆலயத்துல இருந்து ஜெபம் பண்ணாங்க. ஆயக்காரன் ஜெபம் பண்ணான், பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் ஆண்டவர் என்று ஜெபம் பண்ணான். ப-, பரிசேயன் எப்படி ஜெபம் பண்ணான்? வாரத்தில் ரெண்டு தரம் உபவாசி-, உபவாசிக்கிறேன், தசமபாகம் செலுத்துகிறேன், இப்படி பல அவனுடைய மேட்டிமைகளை எடுத்து சொல்லவும் ஆண்டவர் சொன்னார், நீ அல்ல, அவனே நீதிமானாக்கப்பட்டான். நீ உன் பெருமையில பேசிக்கிட்டு சபையில உட்கார்ந்துருந்தீங்கன்னா ப-, பரலோகம் போக முடியாது. தாழ்த்தணும். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். எந்த இடங்கள்ல வந்து நாங்கத்தான் கொடி கட்டி பறக்குறாங்களோ அது எந்த இடமா இருந்துட்டு போட்டி, எந்த சபையா இருந்துட்டு போட்டி, எனக்கு கவலை கிடையாது. நாங்க தான் சொல்லி கொடி கட்டி பறந்துட்டு இருக்கிறாங்களோ ஆயக்காரன் பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று சொன்னாங்களே, அவங்க போவாங்க. இந்த கொடி கட்டி பறக்கிறாங்களே இந்த பரிசேனை போல, பரிசேயர்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் மூன்றும் நாலும் கர்த்தர் ஒண்ணு சொல்றாரு பாருங்களேன். நம்ம அந்த இதுல பார்த்தோம், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தாழ்த்தப்படுகிறவன் உயர்த்தப்படுவான். கர்த்தர் எப்படி தாழ்த்த சொல்றாரு பாப்போமா? இந்த நாட்கள்ல எத்தனை ஊழியக்காரங்க, எத்தனை விசுவாசிகள் இப்படி தன்னை தாழ்த்துறாங்க பாப்போமா? மத்தேயு பதினெட்டு மூணு நாலு, நீங்கள் மனம் திரும்பி, மனம் திரும்பணும். அது எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, முதல்ல மனம் திரும்பணும். மனம் திரும்பி யாரை போல ஆகணுமா? யாரை போல ஆகணும்னு சொல்லியிருக்கு? பிள்ளைகளை போல் ஆகாவிட்டால் பரலோக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று சத்தியமாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். சத்தியமாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த நாட்கள்ல யாரா நான் நாவே இருந்துட்டு போட்டுங்க, யாரா இருந்துட்டு போட்டும், நானும் மனுஷன்தான், யாரா இருந்தாலும் இருந்துட்டு போட்டும். ஒருத்தவங்க வந்து ஒருவேளை நம்ம செய்யாத தப்பா கூட இருக்கும், நம்ம சரி அந்த தப்பு செய்திருக்க கூட மாட்டோம். அப்போ அந்த ஆள் வந்து நம்ம கிட்ட அவன் ஒரு பிசாசுன்னு வச்சுக்கோங்களா, பிசாசின் கிரியை கொண்டு இப்போ ஒருத்தன் தப்பு செய்யல, அப்போ அந்த தப்பு செய்யாத ஒருத்தன் வந்து அவன்கிட்ட பழி சாட்டுறான்னா அவன்கிட்ட பிசாசு புகுந்திருக்கிறான்னு அர்த்தம். அப்படித்தானே? ஒருத்தன் தப்பு செய்யல, அப்போ அந்த தப்பு செய்யாத ஒருத்தனை ஒருத்தன் வந்து பழி சாட்டுறான்னா அவன் பிசாசின் மகன் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா கர்த்தருடைய பிள்ளையா இருந்தா அவன் ஆராய்வான், இவன்ட தப்பு இருக்கா இல்லையான்னு ஆராய்வான். அந்த அவன்கிட்ட தப்பு இல்லைன்னு கர்த்தர் உணர்த்தி கொடுப்பாரு. அவன் பிசாசின் மகனா இருக்கிறதுனால என்ன செய்வான்? குற்றம் சாட்டுவான். ஆனால் அவன் பிசாசின் மகன் தெரிஞ்சு போச்சு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் அந்த இடத்துல எப்படி இருக்கிறோம்? நல்ல பாம்பு மாதிரி சீறி பாயிரமா கொத்துறது போல தாழ்மையா இருக்கிறோமா? பேசுறவன் பேசட்டும், கர்த்தர் பார்த்து கொள்வாருங்கிற தாழ்மை இருக்கிறதா? இல்ல அவன் பே அவன் பேசுகிறதற்கு பன் மடங்காக நம்ம பேசி நம்மளுடைய ஆத்மாவை நம்ம கெடுத்துக் கொள்ளுகிறோமா? நம்ம ஆராய வேண்டும், ஆராய வேண்டும். இப்போ ஒரு இது சொல்றேன், ஒரு சின்ன குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன பிள்ளைங்களை வளர்த்தவங்க, சின்ன பிள்ளைங்கள்ட்ட பழகுனவங்க, பா பார்த்து பழகுனவங்களுக்கெல்லாம் தெரியும். சின்ன பிள்ளைங்களை ஓங்கி ஒரு அடி அடிங்க, அழுதுட்டு ஓடிடும். எப்படி அழுதுட்டு தாயிட்ட ஓடும். தாயிட்ட ஓடிப்பா என்ன அடிச்சிட்டாங்கப்பான்னு சொல்லும். சின்ன குழந்தைங்க எதிர்த்து அடிக்காது. எப்படி எதிர்த்து அடிக்காது, எதிர்த்து பேசாது. அந்த பிள்ளைகளை போல ஆகணும்னு ஆண்டவர் இந்த நாட்கள்ல எல்லாருக்கும் சொல்றாரு. சிறு பிள்ளைகளை போல ஆகுங்க. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறாரு, நீங்களாம் சிறு பிள்ளைகளை போல ஆகாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லுகிறாரு. இன்றைக்கு எத்தனை பேர் நம்ம சிறு குழந்தைகளா இருக்கிறோம்? எத்தனை பேர் சிறு குழந்தைகளா இருக்கிறோம்?
ரொம்ப கம்மி தான். ஏன் அப்படின்னா ஊழியக்காரங்களா இருக்கட்டும், விசுவாசிகளா இருக்கட்டும், ஒருத்தவங்க வந்து நம்மளை பேசுனா நம்மளால பொறுக்க முடியல, மாமிசத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, எரிச்சல் வருது, கோபம் வருது, அடிக்கணும், கொல்லணும், வெட்டணும், இந்த மாதிரிலாம் கோபம் வருது அப்படின்னா நீங்க இன்னும் சிறு பிள்ளையா மாறலன்னு அர்த்தம். நீங்க சிறு பிள்ளையாய் மாறிவிட்டீர்கள் என்றால், இயேசுவின் கரத்தில் செல்ல பிள்ளையாய் நீங்கள் இருந்து விட்டீர்கள் என்றால் இந்த மாதிரிப்பட்ட கோபம் மூர்க்கம் எல்லாம் வராது. கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். உங்களுக்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் எழும்புறானா அவர் பார்த்துக் கொள்வாரு. எனக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வருங்க, எத்தனை பிரச்சனைகள், அதெல்லாம் கட்டுக்கடங்காத பிரச்சனைகள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆவிக்குரியவர்களால், ஊழியக்காரர்களால், இப்படி பல நபர்களால், மெயின் விசுவாசிகளால் பல பாடுகள். ஆனால் நான் செய்கிறது ஒன்றே ஒன்று, எசேக்கியா சொன்னது போல, கர்த்தாவே உம்முடைய செவியை திறந்து கேளும் அப்பா, உம்முடைய கண்களை திறந்து பாரும் அப்பா, அநியாயம் செய்கிறார்கள் ஆண்டவரே. ஏனென்றால் நம்ம பரிசுத்தமா இருந்துட்டு போய் கேட்கணும். நம்ம ஃபுல்லா அக்கிரம சிந்தையை கொண்டு வச்சுக்கிட்டு ஆண்டவரே பாருன்னு பார்க்க மாட்டாரு. நம்ம இருதயம் குழந்தையாய் மாறி ஆண்டவர் சமூகத்துல போயிருந்து கேட்கும் கிரியை நடந்திருக்கிறதை கண்கூடாக நான் பார்த்திருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை கண்கூடாக நான் பார்த்திருக்கிறேன். கர்த்தர் சொல்றார், ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் இடது கன்னத்தை காட்டி கொடு, திருப்பி கொடுன்னு சொல்றாரு. இன்னைக்கு எத்தனை பேர் கொடுக்குறாங்க? எவனாவது வந்து ஒருத்தன் வந்து சீறிட்டானா அவனுக்கு பன்மடங்கு சீறிட்டு அவனை அடிக்க தான் பாக்குறாங்க இந்த காலத்து கிறிஸ்தவர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை, சிறு பிள்ளைகளைப் போல் மாற வேண்டும், அப்பொழுது தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிப்போம் பிரவேசிப்போம் என்று சொல்ல அடுத்த வசனம் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். ஆகையால் இந்த பிள்ளைகளைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவராயிருப்பான். பரலோக ராஜ்யத்தில் பெரியவா பெரியவர்களாய் இருப்பவர் யார் என்றால் குழந்தைகளைப் போல் தன்னை தாழ்த்தணும், குழந்தைகளைப் போல் தன்னை தாழ்த்தணும். குழந்தைகள் அடித்தால் அதை வாங்கி கொண்டு தன் தகப்பனிடம் தாயிடத்தில் போய் சொல்லும். அதே போல் நமக்கு விரோதமாய் யாராவது செயல்படுகிறார்களா, நமக்கு விரோதமாய் பேசுகிறார்களா, ஏன் நமக்கு விரோதமாய் கை கூட நீட்டுவார்களா இருந்தால் தேவ சமூகத்துல போய் விழுந்துருங்க, விழுந்துருங்க கர்த்தாவே. ஏன்னா நாம பாவம் செஞ்சிருக்க, பாவம் செய்யவில்லை என்றால், நீங்கள் பாவம் செய்து கொண்டு அவர்கள் உங்களை கண்டித்தால் அது உங்களுக்குள்ள, அது தேவன் தலையிட மாட்டார். நீங்கள் ப பரிசுத்தமாயிருந்து உங்களுக்கு விரோதமாய் ஒருவன் செயல்படுகிறான் என்றால் கர்த்தருடைய பாதத்தில் விழுந்து கிடந்து பாருங்களேன், கர்த்தர் கிரியை செய்கிறத ஆட்டோமேட்டிக்கா பார்ப்பீங்க. அந்த சனகெரிப்பு வந்து எசேக்கியாவுக்கு பத்திரம் எழுதி அனுப்பும் போது எசேக்கியா என்ன பண்ணாரு? பத்திரத்தை விரிச்சு வச்சு ஆலயத்துல போயிருந்து ஆண்டவரே உடைய கண்களை திறந்து பாரு, உடைய செவியை திறந்து திறந்து கேளுன்னு சொன்னாரு. அந்த ராத்திரியே போய் லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை சங்கரித்தான் ஒரு தேவதூதன்.
அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த நாட்கள் உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நீங்கள் சிறு பிள்ளைகளாய் மாறிவிடுங்கள், சிறு குழந்தைகளாய் மாறிவிடுங்கள். கள்ளம், கபடு, பொய், வஞ்சகம், பொறாமைகள், கோபங்கள், எரிச்சல்கள், வேசித்தனங்கள், விபச்சாரங்கள் எதுவுமே குழந்தைங்கள்ட்ட இருக்காது. பார்த்திருக்கீங்களா? சின்ன குழந்தைங்க அவ்வளோ அழகா இருப்பாங்க. அந்த மாதிரி ஆண்டவர் நம்மளை இந்த நாட்களே என்ன செய்கிறார்? மாற சொல்லுகிறார். மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்கும் மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். ஆகையால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். கர்த்தர் சொல்லி சொல்லி பார்ப்பாரு, கடிந்து கொள்வாரு, அடிப்பாரு, நொறுக்குவாரு, உருக்குவாரு, அக்கினியில புட்டமிடுகிற போல புட்டமிட்டு பார்ப்பாரு. எதுலேயுமே நீ கீழ்ப்படியலை அப்படி என்றால் உன்னுடைய ராஜ்யம் நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை கொடுக்கிறவர்களுக்கு கொடுத்துருவார் ஆண்டவர். பொறுப்பார். ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஓ தோட்டைக்காரன் தோட்டக்காரன் வந்து சொல்றான், ஆண்டவர் இந்த ஒரு வருஷம் மட்டும் வாய்ப்பு கொடுங்க ஆண்டவரே, நான் கொத்தி எரு போடுகிறேன் ஆண்டவரே, கனி கொடுத்தால் சரி, கொடாவிட்டால் அதை வெட்டி அக்கினியில போட்டுவிடும் ஆண்டவரேன்னு சொல்றது போல இந்த நாட்கள் கர்த்தர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தை உங்களுக்கு கொடுக்கிறார் கொடுக்கிறார். எச்சரிப்பாயிருங்கள். கர்த்தர் எப்ப வேணாலும் வரலாம், இயேசு எப்ப வேணாலும் வரலாம். தேவனுடைய ராஜ்யத்தை நீங்கள் பிரவேசிக்கணும் என்றால் குழந்தைகளைப் போல் மாறுங்கள். கோடாரியானது மரத்தின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். நீங்கள் நல்ல கனி கொடுக்கவில்லை என்றால் உங்களுடைய ராஜ்யம் நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனிகளை கொடுக்கிறவர்களுக்கு தேவன் கொடுத்து விடுவார் என்று வேதவசனம் சொல்கிறது. யோவான் ஒன்பதாம் அதிகாரம் யோவான் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். யோவான் ஒன்பது மூன்று. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, ஆமென், ஸ்தோத்திரம். வசனம் மாறிடுச்சு, ஸ்தோத்திரம். யோவான் மூன்றாம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். சாரி, யோவான் ஒன்பது முப்பத்தி ஒன்று. இன்றைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம எப்படி இருந்து ஜெபிச்சாலும் அந்த ஜெபம் கேட்கப்படும், கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை எல்லாம் கேட்கிறார் அப்படின்னு சொல்லி அநேகர் சொல்றாங்க. இல்லை, கர்த்தர் எல்லாருடைய ஜெபத்தை கேட்க மாட்டார், கேட்க மாட்டார். ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த வசனத்துல யோவான் ஒன்பது நாற்பத்தி மூ ஒன்பது முப்பத்தி ஒன்றுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை. செவி கொடுக்கிறது உன்னுடைய ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுக்கிறது இல்லை என்று சொல்லியிருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்துதான் அவனுக்கு செவி கொடுப்பார். அதனால பாவிகளுக்கு அவர் செவி கொடுக்க மாட்டார். திருப்பி நான் சொல்றேன், பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கவே மாட்டார். நீங்க நினைக்கலாம், நான் எவ்வளவுதான் பாவம் செய்து கொண்டிருந்தாலும் நான் போய் தேவ சமூகத்தில் இருந்தோம்னா பெற்று தர்றார் அப்படின்னா பிசாசு தர்றான். தேவன் தரவே மாட்டார், தரவே மாட்டார். தேவன் தேவன் வாக்கு மாறாதவர். இந்த சத்திய வேதத்தின்படி தான் அவர் செய்வார். அதனால வேத பிரமாணம் என்ன சொல்லுதுன்னா, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கறதில்லை. ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் செவி கொடுப்பார்.
அவனுக்கு செவி கொடுப்பார். அவருக்கு சித்தமானது எதுனா பரிசுத்தம். பரிசுத்தத்தை நீங்கள் வாஞ்சியுங்கள். பரிசுத்தமா இருந்து தேவனுக்கு தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்தால் தேவன் இந்த வார்த்தையை கேட்பார். அந்த மெசேஜ் நான் தொடங்க மெசேஜ் எல்லாம் குறிச்சிட்டேன். குறிச்சிட்டு சரி ஸ்தோத்திரம் சொல்லி பைபிளெல்லாம் மூடிக்கிட்டேன். மூடினதுக்கப்புறம் கர்த்தர் சொல்றார், பைபிளை ஓப்பன் பண்ணாரு. என்ன ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது, இந்த வார்த்தை நீ கடைசியில் இந்த வார்த்தை இந்த ஜனங்களுக்கு நீ சொல்லணும். ஏன் அப்படின்னா முடிஞ்சுது, காலம் முடிய போகுது, என்னுடைய வருகை சமீபம் ஆயாச்சு அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையை என்கிட்ட சொல்ல சொன்னார். ஏசாயா முப்பத்தெட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். இது வந்து இது யாருக்கு சொல்லப்பட்டது? எசேக்கியாவுக்கு சொல்லப்பட்டது. ஆனா இந்த நாட்கள் அது நமக்கு சொல்லப்படுகிறது. ரொம்ப கவனமா இருந்த இந்த வார்த்தையை கேளுங்க. ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா எனும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து, இதை இதை விட்டுருங்க, அதுக்கு அடுத்த லைன்ல இருந்து கர்த்தர் இந்த நாட்கள் உங்களுக்கு சொல்றாரு. அவனை நோக்கி, உங்களை நோக்கி, நீ நீர் உமது வீட்டுக்காரியத்தை ஒழுங்குபடுத்தும். ஒழுங்குபடுத்துங்கிறத எனக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை. ஒழுங்குபடுத்துங்க. உங்கள்கிட்ட உங்க ஆவி ஆத்துமா சரீரத்துல என்னென்ன காரியங்கள், பிழைகள், கறைகள், தீட்டுகள், சாபக்கேடுகள், பாவத்தின் கிரியைகள் இதெல்லாம் உங்கள்கிட்ட காணப்படுகிறதோ இதெல்லாம் மாத்திட்டு உங்களை ஒழுங்குபடுத்துங்க, உங்களை சீர்படுத்துங்க, உங்களை ஸ்திரப்படுத்துங்க, உங்களை பியூர்னட்டி ஆக்குங்க. கர்த்தர் நாட்கள் சொல்றார், ஒழுங்குபடுத்துங்கள், ஒழுங்குபடுத்துங்கள். எப்போது வேணாலும் நான் வருவேன், எப்பொழுது வருவேனால் நான் வந்துருவேன், நாட்கள் இல்லை, எப்பொழுது வேணுனாலும் உங்கள் வீட்டுக்குள் நான் இறங்கி வருவேன். உங்களை சீர்படுத்துங்கள், ஒழுங்குபடுத்துங்கள் உங்கள் வீட்டு காரியங்களை. வீட்டு காரியங்கள்னா உங்களை தான், உங்களைத்தான் சொல்றார் ஆண்டவர். உங்களை சீர்படுத்துங்கள், ஒழுங்குபடுத்துங்கள். நான் வருகிற பொழுது உங்களை நான் எடுத்துக்கொண்டு போக வேண்டும், உங்களை நான் எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள்கிட்டையும் கர்த்தர் சொல்கிறார், உங்களை ஒழுங்குபடுத்துங்கள், நான் வருகிறேன் எடுத்துக்கொண்டு போக. மணவாளனாகிய நான் வருகிறேன், உங்களை எடுத்துக்கொண்டு போக நான் வருகிறேன். ஒழுங்குபடுத்திடுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா கரை திரை மாசுகள் எல்லாம் ஏ எல்லாத்தையும் மாத்திருங்க. அதை கர்த்தர் ஒரு வசனத்தை கொண்டு பேசுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது உங்கள் ஆவி, உங்கள் ஆத்துமா, உங்கள் சரீரம் முழுவதும் குற்றமற்றதாய் மாசற்றதாய் காக்கப்படுவதாக. ஆமென். உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாம் குற்றமற்றதாய் மாசற்றதாய் காக்கப்படும்படியாய் நீங்கள் பத்திரமாய் பார்த்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் மணவாளன் சீக்கிரமாய் வருகிறார், வருகிறார்.
வருகிறார் என்கிற துனி கேட்கப் போகிறது. வருகிறார். கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அநேக ஊழியக்காரர்கள் மூலமாய் கடைசி கால எச்சரிப்பு வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். உங்களை ஒழுங்குபடுத்துங்கள். சீர்கேடுகளை மாற்று, கெட்ட வார்த்தைகளை மாற்றுங்க, பொறாமைகளை மாற்றுங்க, எரிச்சலை மாற்றுங்க, வெட்டுவேன், குத்துவேன், கொல்லுவேன், மாற்றிருங்க, மாற்றிருங்க. எவன் என்னமோ செய்துட்டு போட்டு கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அவர் நீதியை சரி கட்டுகிற தேவன். நீங்கள் அமைதலாக இருக்கும் பொழுது அவனுடைய தலையிலே நீங்கள் அக்னி தலையிலே குவிக்கிறீர்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. பொறுமையாயிருங்கள், பொறுமையாயிருங்கள். ஒருவன் ஒரு கணத்தில் அடித்தால் மறுகணத்தை திருப்பி கொடுத்து விடுங்கள். கர்த்தர் பார்த்துக் கொள்வார். பாக்கி உள்ளதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஏழு எழுபது தரம் மன்னித்து விட்டு விடுங்கள் உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை. கர்த்தர் சொல்லுகிறார், நான் எத்தனை வாரம் மன்னிக்கணும்னு கேட்கும்போது ஏழு எழுபது தரம் நீ மன்னிக்கணும்னு சொல்றாரு. மன்னித்து விட்டுருங்க. பாக்கி உள்ளதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். நம்ம எல்லாரும் வாருங்க ஏசப்பான் காவலோடு ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, பரிசுத்தரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாட்களிலும் ஆண்டவரே, கோடாரியானது மரங்களின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது, நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று சொல்லி எங்களை கண்டித்து உணர்த்தினீரப்பா. உமக்கு நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. நாங்கள் இந்த கடைசி காலத்தில் வைக்கப்பட்டிருக்கிறோம், கடைசி நொடியில நாங்கள் வைக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு வேண்டிய பரிசுத்தத்தை நீங்க எங்களுக்கு தாங்க ஏசப்பா. எங்களால் சுயமா எதுவும் செய்ய முடியாது தகப்பனே. நீங்க உங்க பரிசுத்தத்தை எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்துல தந்து எங்களுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துங்க. உங்களுடைய வருகையிலே எங்கள் கறைகள், திரைகள், மாசுகள், சாபக்கேடுகள், பாவத்தின் கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மாறட்டும் அப்பா. நீர் வருகிற பொழுது நாங்கள் பியூர் நட்டியா இந்த ராஜ்யத்துக்குள் நாங்கள் பிரவேசிக்க இப்பொழுது எங்களை ஆயத்தப்படுத்திருங்கப்பா. என்னென்ன பாவத்தின் கிரியைகள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் உங்களுடைய ரத்தத்தாலே கழுவிருங்க சுவாமி. கர்த்தர் அப்படி செய்ய போகிறீர். உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். கிருபையாயிரும் ஆசீர்வதியும். துதிகன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பிரைஸ் லார்ட். ஸ்தோத்திரம்.